தகாத திருமணங்களில் மிக முக்கியமானது என்னன்னா, muslim அல்லாதவர்கள் திருமணம் செய்வது, அல்லாதவர்களை செய்வது. மாப்பிள்ளை muslim, பெண் muslim அல்ல. பெண் muslim, மாப்பிள்ளை muslim அல்ல. கலப்பு திருமணத்தை வரவேற்க வேண்டும் என்கிற பெயரில் உலகத்தில் 4 பேர் பேசலாம், மேடைகளில் இந்த விவாதம் அழகாக்கும் கூட தெரியலாம், என்ன தப்பு இதில் என்று நினைக்கலாம். உண்மை, ஈமான் கொண்ட மாப்பிள்ளைக்கு ஈமான் கொண்ட பெண் தான் ஜோடி, ஈமான் கொண்ட பெண்ணிற்கு ஈமான் உள்ள கணவன் தான் ஜோடி. இப்போதெல்லாம் ஆன்லைன் காதல்கள் பெருகிவிட்ட காலம். சர்வ சாதாரணமாக இந்த மாதிரி கேசுகள் வாரம் பூரா வருகிறது. மாப்பிள்ளை சென்னை, மணப்பெண் இத்தாலி, அல்லது மணப்பெண் சென்னை, மாப்பிள்ளை ஜெர்மன். எங்க என்ன சம்பந்தம் உங்களுக்கு? ஒன்றாக வேலை செய்கிறீர்களா? இல்லை இன்ஸ்டாவின் மூலம் காதலாகிவிட்டோம், இல்லை பேஸ்புக் மூலமாக பழகிவிட்டோம், எங்களை இனி பிரிக்க முடியாது. இந்த ஆணை அல்லது இந்த பெண்ணை சார்ந்து அப்படி ஒரு குடும்பம், ஒரு டிபெண்டட் ஃபேமிலி, இந்த சம்பாத்தியத்தில் தான் அவர்கள் வாழுகிறார்கள். என்ன செய்ய முடியும்? இவர்களுடைய எல்லா விதமான பாரம்பரியம், மரபு, கலாச்சாரம், குடும்ப பாங்கு எல்லாத்தையும் உதறிவிட்டு ஒரு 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 சின்ன ஒரு அற்பத்திற்காக வேண்டி இவர்கள் விலை போகிற அபாயம் இன்னைக்கு நாளுக்கு நாள் அதிகமாகி வருகிறது. தீனை தாண்டி ஒரு திருமணம், ஏறத்தாழ வேலி தாண்டிய ஒரு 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 மிக முக்கியமான அவமானம் இது. அப்படிப்பட்ட அவமானங்கள் தான் தகாத திருமணங்களின் வரிசையில யோசிக்க வேண்டும். கேவலம் ஒரு பெண்ணினுடைய அதிகபட்சமாக ஒரு 6 மாசமோ ஒரு வருஷமோ பழகிவிட்டு உன் மார்க்கத்தை இழக்க தயாரானால் அது எவ்வளவு பெரிய அபாண்டம் அது. லா துஷ்ரிக் பில்லாஹ் வ இன் குத்திஅத வ ஹுர்ரிக்த. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வார்த்தை, அல்லாஹுவுக்கு மட்டும் இணை வைத்து விடாதே, துண்டு துண்டாக நீ வெட்டப்பட்டாலும், வ ஹுர்ரிக்த, நீ தீ வைத்து கொளுத்தப்பட்டாலும், இப்ப கண்டதுண்டமாக உன்னை வெட்டினாலும் ஈமான் இழக்க வேண்டாம், நீ தீ வைத்து கொளுத்தப்பட்டாலும் உன்னுடைய உள்ள உறுதியை இழக்க வேண்டாம் என்றெல்லாம் சொல்லப்படுகிற வார்த்தைகளுக்கு இடையில் யாரோ ஒருத்தியோடு அல்லது ஒருவனோடு ஏற்பட்ட ஒரு குறைந்தபட்ச பழக்கம், மார்க்கம், பாரம்பரியம், குடும்பம், வம்ச வழி எல்லாத்தையும் தூக்கி எறிந்து விடுகிறது என்றால் தகாத திருமணங்களின் சமீபகால அபாயங்கள் யோசிக்க வேண்டும். வரக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் வரக்கூடிய மாப்பிள்ளையாக இருந்தாலும் மார்க்க ரீதியாக இவனை மேம்படுத்தும் பெண் தான் வர வேண்டும், மேம்படுத்தும் ஆண் தான் வர வேண்டும். தீனை இல்லாதவன் என்றால் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்புடைய மகன் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கல்யாணம் பண்ணார்.
கல்யாணம் ஆன புதுசு, மிகவும் காதலான ஜோடி, எப்போது பார்த்தாலும் சிரிப்பும் மகிழ்ச்சியும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெண்ணின் மீது கொண்ட பிரியம் இவரை மார்க்க இபாதத்துகளை விட்டும் தூரமாக்கியது. ஜமாத்தோடு நடைபெறும் தொழுகைகளுக்கு தந்தை அந்த வீட்டிலிருந்து போகிற போதே இவர் உள்ளே இருப்பார், ஜமாத்திற்கு போகாமல் தாமதமாக தொழுது கொள்ளலாம் என்று. திரும்பி வருகிற போது பார்த்தாலும் அதே சிரிப்பு சத்தமும் தம்பதிகளினுடைய அவர்களின் விளையாட்டு சத்தமும். ஆனால் அவர் ஜமாத்திற்கு வரவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு திருமணத்திற்கு முன்னாலே போர்க்களங்களில் முன் வரிசையில் நின்று களமாடிய அப்துல் ரஹ்மான் இப்போதெல்லாம் பெயரே தருவதில்லை. எனவே போர்களும் போனது, ஜமாத்துகளும் போனது, மார்க்க ஈடுபாடும் போனது. ஒரு தந்தையாக பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு தலாக் விடுமாறு சொன்னார்கள். தலாக் என்றால் நிரந்தர தலாக் அல்ல, திரும்ப மீட்டி கொள்ளுகிற, திரும்ப சில நாட்கள் பிரிவுக்கு பின் சேர்ந்து கொள்ளுகிற தலாக் என்றதற்கு பெயர் ரஜஇ தலாக் என்று சொல்லுவார்கள். தலாக் விட சொல்லிவிட்டார். தலாக் விட்டவர் தந்தை சொல் மீறாதவர், தலாக்கும் விட்டு விட்டார். தனியாக அமர்ந்து அழ ஆரம்பித்தார். அழுது அழுது கவிதைகள் படிக்க ஆரம்பித்தார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தொழப்போகிற போது அவர்களின் காதிலே விழும் வண்ணம் கவிதையும் படிப்பார். ஃபலம் அர மிஸ்லி தல்லக மிஸ்லஹா வலா அரா மின் கைரி ஷையின் துதல்லகு. இது ஒரு அழகான கவிதை. என்னை போல யாரும் அவளை போல பெண்ணை தலாக்கு விட்டு நான் பார்த்ததில்லை. இது கவிதையினுடைய முதல் வரி. அதாவது என்னை போலவும் யாரும் இல்லை, அது இவளை போல ஒரு பெண்ணை தலாக்கு விட்டும் பார்த்ததில்லை. அடுத்த வரி கவிதையில படிக்கிறார், வலா மிஸ்லுஹா ஃபி கைரி ஷையின் துதல்லகு. ஒரு காரணமும் இல்லாம இப்படி ஒரு விஷயமே இல்லாமல் தலாக்கு விடப்பட்ட பெண்ணையும் நான் இதுவரையும் பார்த்ததில்லை. இந்த வார்த்தைகள் காதில் விழ சில நாட்களுக்கு பின்னாலே சரி அந்த பெண்ணோடு சேர்ந்து வாழ் என்று சொல்லிவிட்டார்கள். மீண்டும் கணவன் மனைவியாய் அவர்கள் சேர்ந்து வாழ்ந்தார்கள். அதற்கு பிறகு மார்க்க ரீதியான எந்த கடமைகளிலும் அவர் தவறவில்லை. அவர் போர்க்களத்திலே ஷஹீதாகிற வரை எந்த கடமையிலும் தவறவில்லை என்கிற வரலாற்றில் நமக்கு ஒரு செய்தி உண்டு. மார்க்க ரீதியாக ஒரு பெண் தன்னுடைய கணவனை திருத்தாமல் அவனோடு சேர்ந்திருந்தால், அல்லது ஒரு ஆண் மார்க்க ரீதியாக ஒரு பெண்ணை மேம்படுத்தாமல் அந்த மார்க்கப்பற்று குறைய காரணமாக இருந்தால் அவர்கள் தள்ளி வைக்கப்பட வேண்டியவர்கள் என்கிற அளவுக்கு முடிவெடுக்கிற சூழ்நிலையில் மார்க்கமே இல்லாத ஒருவனை திருமணம் செய்வது எப்படி?
ஈமானே கொள்ளாத ஒரு பெண்ணை அல்லது ஒரு ஆணை திருமணம் செய்வது என்பது எப்படி? தகாத திருமணங்களில் இன்றைக்கு வேகமாக பரவி வருகிற மிக முக்கியமான திருமணம் இது. சில பேரெல்லாம் சும்மா ஒரு ஒப்புக்கு கொண்டு வந்து islam த்திலே சேர்த்துகிறார்கள். islam த்திலே சேர்த்தி திருமணம். பரிதாபம் என்ன தெரியுமா? சேர்ந்ததற்கு பிறகும் கூட அடுத்த ஓரிரு வாரங்களிலேயே அவர்களின் பழைய வாழ்க்கைக்கு அவர்கள் போய்விடுகிறார்கள். திருமணத்திற்காக islam த்திலே சேர்ந்து, ஆனால் மிகவும் பிடிமானத்தோடு நாங்கள் மார்க்கப்பற்றாக இருக்கிறோம் என்று சொல்லிய மாப்பிள்ளைகளையும் பெண்களையும் 100ல் 1% பார்க்கலாம். 99% திருமண சந்தைகளில் முஸ்லிமான நிறைய பேர் தங்களினுடைய பழைய வழிபாட்டுக்கே போய்விடுகிற அவலங்களை எல்லாம் பார்க்கிறோம். எனவே தாமத திருமணங்களும் கூடாது, தகாத திருமணங்களும் கூடாது என்பது திருமணத்தின் முக்கியமான சிந்தனையாக இன்றைக்கு சமுதாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்.